நான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகம் சார், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன் வேகமா வந்து அப்துல் கலாம் கையை பிடிச்சிக்கிட்டு அங்கிள் அங்கிள் நான் கேள்வி கேட்கட்டுமான்னா. கேள்றான்னார். கேட்டா தப்பா நினைக்க மாட்டேன்னா. பிரின்சிபால் பார்த்துட்டார். ஓ இவனா, போச்சு போ போச்சு போன்னு அவர் துடிக்கிறாரு. அவன் கேட்டான் பார், நீ சலூனுக்கு போய் முடி வெட்டிக்க மாட்டியான்னா. இது கற்பனை இல்ல சார், நிஜமா நடந்தது இது. அவரு சிரிக்கிறார் பாருங்க, ஆனந்தமா சிரிக்கிறார். இதான் சார் அனுபவத்துக்கு கிடைக்கிற மரியாதை. அனுபவம் எந்த எதிர்ப்பையும் தனக்கு சாதகமாக்கி கொண்டு மகிழக்கூடிய மனோபாவம் பெற்றதுதான் அனுபவம். அந்த மாமனிதர் சிரிக்கிறாரு. பிரின்சிபாலுக்கு வேர்த்து கொட்டுது, பள்ளிக்கூடத்தை மூட்டானே. அவர் தூக்கி அந்த பையனை மடியில உட்கார வச்சு, ஃபென்டாஸ்டிக் கொஸ்டின், ஃபென்டாஸ்டிக், சூப்பர், அருமை அருமடா அருமடா, இப்படிதான்டா கேட்கணும் கேள்வியெல்லாம். உன் முடியை பார்க்கிறேன், பச்சை பசேல் என்று இருக்கிற நெற்பயிர் நிமிர்ந்து நிற்பது போல் இருக்கிறது. என் முடியை பார்க்கிறேன், விளைஞ்ச விளைச்சல் வரப்பில் சாய்ந்து கிடப்பது போல் கிடக்கிறது. மனிதன் வளர்கிற போது உன் முடியை போல் நிமிர்ந்து இருக்க வேண்டும், வளர்ந்த பிறகு என் முடியை போல் பணிந்திருக்க வேண்டும் என்று அந்த பையனுக்கும் பதில் சொன்னார். பாத்தீங்களா? இந்த பணிவும் பக்குவமும் நமக்கு வாழ்க்கையில இருந்தா வாழ்க்கை சுகமான பயணம் சார், சுகமான.